அதிகாரம் மிக வலிமையானது, அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது. அண்ணலின் பொன்மொழி. இந்த திருவள்ளூர் தொகுதி மணவாள நகர் பகுதியில் தமிழ் தேசிய தலைவரின் அகவை தினத்தை முன்னிட்டு நேற்று நாங்கள் இங்கே ஒரு பதாகை வைத்திருந்தோம். இங்கிருக்கிற காவல்துறையினர் போக்குவரத்துக்கு இடையூறாக இருக்கிறது, நீங்கள் அகற்ற வேண்டும் என்று சொன்னார்கள். இன்னும் சற்று தள்ளி இந்த ஓரத்தில் நாங்கள் வைத்திருந்தோம். ஆனால் அதை இரவோடு இரவாக இந்த பகுதியிலே இருக்கிற காவல்துறை ஆய்வாளர் சத்யபாமா அவர்கள் வருவாய்த்துறையினர் கொண்டு இந்த பதாகையை அகற்றிவிட்டு உதயநிதி அவர்களின் பதாகை இங்கே வைத்திருக்கிறார்கள். தமிழர் நிலத்தில் தமிழர்களின் அதிகாரம் என்று வரும்போது இவர்களுக்கு எரியும் என்றால் இவர்கள் இன எதிர்ப்பு அரசியலை கையில் எடுக்கிறார்கள். ஐயா ஸ்டாலின் அவர்கள் சாதி வெறி பேசுகிற KKSSR அவர்களையும் KN Nehru அவர்களையும் அருகில் வைத்துக் கொண்டு தமிழர்களுக்கு எதிராக நடந்து கொள்கிறார். தமிழர்கள் அவர்களின் தலைவர்கள், அது எடப்பாடி ஐயாவாக இருந்தாலும் மருத்துவர் ஐயாவாக இருந்தாலும் யார் கேள்வி எழுப்பினாலும் பதில் சொல்ல மறுக்கிற இவர்கள் தெலுங்கு இனவாதத்தை இந்த மண்ணிலே விதைக்கிறார்கள். நாங்கள் இதனை எதிர்க்கிறோம். அனைத்து இனத்திற்கும் பொதுவானது தமிழர் நிலப்பகுதி. இங்கேதான் ஓணம் பண்டிகைக்கு விடுமுறை இருக்கிறது, தெலுங்கு வருடப்பிறப்புக்கு விடுமுறை இருக்கிறது, மகாவீர் ஜெயந்திக்கும் இங்கே விடுமுறை இருக்கிறது. தமிழர்கள் மட்டுமே ஓர்மைப்பட்டவர்கள். ஆனால் இந்த நிலத்தில் இன வெறுப்பு அரசியலை செய்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயலையும் இந்த பகுதி காவல் ஆய்வாளர் சத்யபாமா அவர்கள் செய்ததையும் நாங்கள் நாம் தமிழர் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. இவர்கள் காவல்துறையினரா அல்லது திமுகவின் தொண்டர்களா என்பதை பொதுமக்களை நீங்கள் தான் தெரிந்து கொள்ள வேண்டும். காவல்துறை கண்காணிப்பாளர் இப்போது ஒரு பேட்டியை கொடுத்திருக்கிறார், பதாகைகள் எங்கும் வைக்க கூடாது என்று. நாங்கள் அதை நாம் தமிழர் கட்சி வரவேற்கிறது. நாங்கள் எங்கள் கொள்கையும் அதுதான். ஆனால் ஊரெங்கும் பதாகை வைப்பது, 47வது பிறந்த நாளுக்காக திருவள்ளூர் நகரத்தில் மட்டும் 20 இடங்களுக்கு மேல் பதாகை, திமுகவின் பதாகை வைக்கப்பட்டிருக்கிறது. 47 நாட்களாக இருக்கிறது. இதன் மீது எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. காவல்துறை ஒரு சார்பாக இருப்பதை வன்மையாக கண்டிக்கிறது நாம் தமிழர். நாம் தமிழர் கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மணவாள நகர் ஆய்வாளர் சத்யபாமா அவர்களின் நாம் தமிழர் கட்சி விரோத போக்கை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். காவல்துறையே, காவல்துறையே, திமுகவின் ஏவல் துறையாக செயல்படுவதை கண்டிக்கிறோம். நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர். பிரபாகரன் வாழ்க.
தமிழ்தாய் வாழ்க.
தமிழ்தாய் வாழ்க.
தலைவர் பிரபாகரன் வாழ்க.
பிரபாகரன் வாழ்க.
நாம் தமிழர்.
நாம் தமிழர்.